Hi friends, welcome to Jothi Amma Samayal. இன்றைக்கி நம்ம சமையல் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிக்கன் மசாலா தான் பார்க்க போகிறோம். ஒரு வித்தியாசமாகவும் சூப்பராகவும் இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்னென்ன மசாலா போடுறோம், எப்படி செய்கிறோங்கிறது தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா பொடியாக நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா பொரித்து எடுத்துக்கணும். நல்லா சிகப்பாக பொன் உறவுலாக வரணும், அந்த அளவுக்கு பொரித்து எடுத்துக்கணும். நம்ம ஹோட்டலுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் கிரேவியெல்லாம் ஒரு வித்தியாசமாகவும் சூப்பராகவும் செஞ்சு கொடுப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா அதிகமாக மசாலா சேர்ப்பாங்க. எல்லா மசாலும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்பாங்க. அது வித்தியாசமாக இருக்கும். அது போல் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இப்போ இந்த வெங்காயத்தை பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீள நீளமாக இருந்துச்சுன்னா நல்லா பொரிஞ்சு வரும் சீக்கிரமாக. வெங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா மொறு மொறுன்ட்டு பாருங்கள், மொருவெலாம் வந்துடுது. இது ஒரு தட்டத்தில் நாம் எடுத்து வச்சுக்கிட்டு இப்போது வெங்காயம் ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா போட்டு வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கணும், நம்ம அது மறந்துட்டேன். இப்போ கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் தாளிப்புக்காக ஒரு 1/4 டீஸ்பூனு சோம்பு போட்டுக்கிட்டிங்கன்னா பாருங்கள், அது பொரிஞ்சிரும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். வதங்கின வாட்டி பார்க்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, பொன் வறுவலாக ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கட்டும். இப்போது 1/2 கிலோ கறி சிக்கனை வந்து சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். இப்போது இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி அதிகம் விட வேண்டாம், ஏன்னா நம்ம இது செமி கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறோம். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பும் போட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்கப்புறம் எல்லா மசாலாவும் சேர்த்துக்கலாம். கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா இதுலேயே கொஞ்சம் தண்ணி விடும். இப்போயே தண்ணி ஊற்ற வேண்டாம், சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டுருச்சு. இப்போ வந்து ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியை நான் கட் பண்ணி இதில் போட்டிருக்கேன். நாம் எண்ணெயில் போட்டு வதக்கிறத விட நீங்கள் இந்த மாதிரி கறி வேகும்போது போடுங்க. சீக்கிரமாக தக்காளி இருக்கிற இடமே தெரியாமல் அந்த அளவுக்கு நல்லா கிரேவியும் கொடுக்கும், சீக்கிரமாகவும் மசிஞ்சிடும். இப்போ இது அப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ வந்து தனி மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கறி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தந்தூரி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கலாம்.
மசாலா பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடலாம். ஏன்னா இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போகணும். இப்போ கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ பச்சை வாசனையும் கொஞ்சம் போயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பாருங்கள் மேலே வருது. இப்போ இந்த நேரத்தில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே மிளகாத்தூள் போட்டிருக்கீங்க, அது இந்த மிளகுத்தூள் போடுறதுனால கொஞ்சம் பார்த்து போட்டுக்கணும். நான் அப்படியே இன்னும் இந்த எண்ணெயெல்லாம் மேலே வரும் அப்படியே போட்டால். இந்த பாருங்கள், இப்போ பொரிச்ச அந்த வெங்காயத்தையும் இதில் போட்டுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கும் போது ஃப்ளேவர் வந்து இன்னும் நல்லா இறங்கும். இன்னும் எண்ணெயெல்லாம் மேலே வரும். அப்படி ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே வரும். டேஸ்ட்டும் பிரமாதமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள் எப்படி எண்ணெய் வந்திருக்குன்ட்டு. இப்போது கஸ்தூரி மேத்தி கசக்கி போட்டுக்கலாம். இது போட்டிங்கன்னா அப்படியே ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லையே இருக்கும். வாசனை இப்பயே கமகமன்னு இருக்குது. அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி ஒன்று ரெண்டு கருவேப்பிலை இருக்குது, அப்படியே கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாம். வாசனை சும்மா கமகமன்னு இருக்குது. இந்த ஃப்ளேவரும் வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். இது சப்பாத்தி, பரோட்டா, சாப்பாட்டுக்கு எதுக்குமே நல்லாயிருக்கும். இப்போது இன்னொரு 2 நிமிஷம் இருந்துட்டு இறக்கிடலாம். இப்போ சிக்கன் கிரேவி சூப்பராகிடுச்சு. இப்போது 5 நிமிஷம் வந்து அதிலே வச்சுருக்கங்காட்டியும் தான் நல்லா அந்த ஃப்ளேவர் இறங்கும். நம்ம சுட சுட எடுத்து உடனே சாப்பிடக்கூடாது. இப்போது இதில் சர்வ் பண்ணிடலாம். எக்கு மசாலா மாதிரி தான் இருக்கும் இந்த சிக்கன் மசாலா. டேஸ்ட்டு சும்மா பிரமாதமாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அருமையாக இருக்கும். சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஜோதி அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.